Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு. கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த நாளிலே நீங்கள் கர்த்தரை நோக்கி என்ன காரியத்திற்காக வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியத்திற்காக காத்திருக்கிறீர்களோ, நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கின்றார். உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை நிச்சயமாகவே அருள் செய்வார். விசேஷமாக இந்த கடந்த ஒன்பது மாதங்களை கர்த்தர் நம்மை காண கிருபை செய்த தயவிற்கு நன்றி செலுத்துவோம். ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த புதிய மாதத்திலும் உங்களது இருதயத்தின் விருப்பத்தை கர்த்தரின் சந்நிதியில் ஊற்றிவிடுங்கள். அப்பொழுது கர்த்தர் அதை நிறைவேற்றி உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுண்டோ? என் தேவனால் எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, எந்த தயக்கமும் இன்றி, எந்த கலக்கமும் இன்றி கர்த்தர் மீது முழு நம்பிக்கையை வைத்து விசுவாசித்து அவரை சார்ந்து வாழும் பொழுது உங்கள் இருதயத்தின் விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்த அன்பிற்கு நன்றி அப்பா. இப்பொழுதும் நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை எங்களுக்கு அருளச் செய்ய போவதற்காக முன்கூட்டியே உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறடிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் உயர்வடைய செய்வீராக. அப்பா, எங்கள் விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்தில் வைக்கின்றோம். எங்கள் கூப்பிடுதல்கள் உமது செவிகளில் ஏறிற்று என்று நாங்கள் வாசிக்கிறோமே அப்பா. அப்படியாக நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு விண்ணப்பங்களையும் நீர் கேட்டு எங்களுக்கு பதில் தருவதற்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் அப்பா, எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. God bless you all.